shorts. சிவகாமியின் காதல். மாமல்லபுரத்தில் தலைமைச் சிற்பி ஆயனரின் சிற்பக்கூட்டத்திற்கு சிறு வயதிலேயே இளவரசரான நரசிம்ம பல்லவர் செல்வார். அங்கே சிற்பியின் மகள் சிறுமியான அழகான சிவகாமியின் நட்பு ஏற்பட்டது. பிள்ளை பருவத்தில் இருந்து இளமை பருவத்திற்கு மாறிய போது இருவரும் நட்பும் அன்பும் காதலாக மாறியது. இதற்கிடையில் காஞ்சிபுரம் வந்த சாளுக்கிய புலிகேசி பல்லவ நாட்டின் எல்லையோர பகுதிகளை ஆக்கிரமித்து சிவகாமியையும் கடத்திச் சென்றார். மாறுவேடத்தில் ரகசியமாக வாதாபி சென்று சிவகாமியை சந்தித்த நரசிம்மர் தன்னுடன் மாறுவேடத்தில் கிளம்பி காஞ்சிபுரம் வருமாறு அவளை கேட்டுக்கொண்டார். ஆனால் அவளோ புலிகேசியுடன் போரிட்டு வாதாபியை நெருப்புக்கு இரையாக்கி என்னை அழைத்துச் சென்றால் மட்டுமே நான் வருவேன் என்று பிடிவாதமாக கூறினாள். மாபெரும் வீரரும் ராட்சச புலிகேசி என்று புகழப்பட்டோருமான சாளுக்கிய புலிகேசியை எதிர்ப்பது எளிதா என்ன? அவரது பெரும் படையை எதிர்க்கும் பலமான படை தன்னிடம் இல்லை. சிவகாமியை ரகசியமாக தன்னுடன் வரமறுக்கிறாள். தர்ம சங்கடமான நிலையில் தவித்தார் நரசிம்மவர்மர். தன் மகன் சிவகாமியை காதலிக்கிறான் என்று தெரிந்தும் நரசிம்மவர்மனின் தந்தையாக சிந்திக்காமல் நாட்டு மக்கள் அனைவருக்கும் தந்தையாக தன்னை எண்ணி பாண்டிய நாட்டு இளவரசிகளை நரசிம்மவர்மர் திருமணம் செய்து கொண்டால் அவர்களுடைய படை உதவியுடன் புலிகேசியை எதிர்க்கலாம் என்று ஒரு மன்னனாக நினைத்து மகேந்திரவர்மன் தன் எண்ணத்தை செயல்படுத்தினார். காதலியை மறுக்க முடியாமல், தனது தந்தையின் விருப்பத்தை மறுக்க முடியாமல் நரசிம்ம பல்லவர் தந்தையின் ஆணையை நிறைவேற்றினார். சோழ நாட்டில் திருச்செங்காட்டங்குடி என்னும் ஊரில் இருந்து மாமல்லபுரத்தில் இருந்த தலைமைச் சிற்பியான ஆயன சிற்பியிடம் சிற்பக்கலை பயில்வதற்காக வந்த பரஞ்சோதி என்ற இளைஞர் எதிர்பாராத விதமாக பல்லவ நாட்டு படையில் சேர்ந்து இளவரசரான மாமல்லர் நரசிம்மவர்மர் பல்லவருடன் நட்பு ஏற்பட்டு பல்லவ படையின் தளபதி ஆனார். நரசிம்மவர்ம பல்லவர் பல ஆண்டுகள் கடுமையாக முயற்சி செய்து பெரும் படை திரட்டி வாதாபியின் மீது தாக்குதல் நடத்தி அந்த நகரத்தை நெருப்பிட்டு அழித்து சிவகாமியை அழைத்து வந்தார். பரஞ்சோதி பிறகு போரை வெறுத்து சிறுத்தொண்டர் நாயனார் என்ற பெயருடன் சிறந்த சிவபக்தராக தன் வாழ்க்கையை கழித்தார். சிவகாமி வாதாபியிலிருந்து மீண்டு வந்தபோது காஞ்சிபுரத்தில் நிலைமை மாறியிருந்தது. நரசிம்மருக்கு ஏற்கனவே திருமணமாகி 2 குழந்தைகள் இருந்தன. அவரது வாழ்க்கையில் சிவகாமி குறுக்கிட விரும்பவில்லை. இறைவனில் சேவையிலும் நாட்டியத்திலும் தனது மீதி வாழ்க்கையை கழிக்கப் போவதாக சிவகாமி முடிவு எடுத்து செயல்படுத்தினாள். கல்கி எழுதிய காதலும் வீரமும் நிறைந்த வரலாற்று புதினம் சிவகாமியின் சபதம். உண்மையிலேயே காலத்தால் அழியாத காதல் காவியம். இந்த காணொலியை பார்த்ததற்கு நன்றி. என்னுடைய Raamamurthy PR சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய மாமல்லபுரத்து காதல் கதை முழு காணொலி பாருங்கள். வணக்கம்.